யாக்கோபு தம் புதல்வர்களை வரவழைத்துக் கூறியது: என்னைச் சுற்றி நில்லுங்கள். வரவிருக்கும் நாள்களில் உங்களுக்கு நிகழ இருப்பதை நான் அறிவிக்கப் போகிறேன். கூடிவந்து உற்று கேளுங்கள். யாக்கோபின் புதல்வர்களே, உங்கள் தந்தையாகிய இஸ்ரயேலுக்கு செவிகொடுங்கள். யூதா, உன் உடன்பிறந்தோர் உன்னை புகழ்வர். உன் கை உன் எதிரிகளின் கழுத்தில் இருக்கும். உன் தந்தையின் புதல்வர் உன்னை வணங்குவர். யூதா, நீ ஒரு சிங்கக்குட்டியன் மகனே, இரை கவர்ந்து வந்துள்ளாய். ஆண் சிங்கமென பெண் சிங்கமென அவன் கால் மடக்கி படுப்பான். அவன் துயில் கலைக்க துணிந்தவன் எவன்? அரசுரிமை உடையவர் வரும் வரையில், மக்களினங்கள் அவருக்கு பணிந்திடும் வரையில் யூதாவை விட்டு செங்கோல் நீங்காது. அவன் மரபை விட்டு கொற்றம் மறையாது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். யாக்கோபின் இந்த ஆசீர்வாதம் யூதாவின் வலிமையையும் அவனது சந்ததியிலிருந்து வரும் நீடித்த அரசுரிமையையும் நமக்கு நினைவூட்டுகிறது. அரசுரிமையுடையவர் வரும் வரையில் என்ற இந்த வார்த்தைகள் தலைமுறை தலைமுறையாக காத்திருந்து இறுதியாக யூதாவின் கோத்திரத்திலிருந்து தோன்றிய நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நமக்குச் சுட்டிக்காட்டுகின்றன. அவர் சிங்கத்தைப் போன்ற வலிமையுடன் அனைத்தையும் வென்றவராக நமது இதயங்களின் பேரரசராக இருக்கிறார். நம் வாழ்வில் போராட்டங்கள் வரும்போது நமது உண்மையான ராஜா இயேசு கிறிஸ்து நம்முடன் இருக்கிறார் என்பதை நினைவில் கொள்வோம். அவர் நமக்கு உறுதுணையாக இருக்கிறார், நம்மை வழிநடத்துகிறார், இறுதி வெற்றியை நமக்கு உறுதிப்படுத்துகிறார். இந்த வினாடியில் நமது வாழ்க்கையின் செங்கோலை அவரிடம் ஒப்படைப்போம். ஆண்டவரே, எனது வாழ்க்கையின் ராஜா நீர் ஒருவரே. உம் ஆளுகைக்கு என்னை முழுமையாக அர்ப்பணிக்கிறேன். உம் வழியில் நடக்க எனக்கு அருள் தாரும் என்று ஜெபிப்போம். இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.